Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஈஸியான ராஜ்மா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சல் எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டை நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தயிர் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி லெமன் சேர்க்குறதுனால தயிர் எதுவுமே சேர்த்துக்கல. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ராஜ்மா பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். ராஜ்மாவே இது கூட சேர்த்துக்கலாம். ராஜ்மா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப்பு அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி நான் இப்போ இது கூட சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்துக்கிறேன். இந்த பாஸ்மதி அரிசிக்கு அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி, ஒரு அரை மணி நேரம் ஊறினா சரியாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது 1.5 கப்பு தண்ணி வந்து சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லி தலையும் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதையும் இது கூட போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தயிர் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். மூடி போட்டு விட்டு ஒரு 2 விசில் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான ராஜ்மா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா நான் நெய் எதுவும் சேர்க்கல. அதனால் இப்போ வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றிக்க போகிறேன். நெய் ஊற்றிட்டு அப்படியே கலந்து விட்டுறலாம். பாருங்கள், லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாகவே செஞ்சிடலாம். ராஜ்மா மட்டும் முந்தின நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க.